நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வு வந்து எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், அதே மாதிரி நடந்து முடிஞ்ச பிடி அசிஸ்டன்ட் UG-TRB எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா 2000க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ணல. அதனாலேயே வந்து அவங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணலை. ஸோ தமிழ் தகுதி தேர்வு வந்து PG-TRB எக்ஸாமுக்கு வந்து எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம எந்தெந்த புத்தகத்தை வந்து படிக்கணும், அதே மாதிரி எப்படி படித்தா மார்க் வந்து அதிகமாக எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியுமே வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி தான். நம்ம தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க, அவ்வளோதான் மேட்ரு. ஆனால் எக்காரணம் கொண்டும் தமிழ் தகுதி தேர்வு மார்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் மார்க்காக வந்து கருத மாட்டாங்க. ஓகேவா? இதையுமே வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், கிரிட்டிக்கலாக தான் வந்து கேட்பாங்க. ஏன்னா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் எல்லாருமே வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மளால் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்காமல் எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க வேண்டிய புத்தகம் வந்து 6th to 12th வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்ஸு, அதே சேம் டைம் வந்து டிகிரி லெவலுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து ஈஸியாக வந்து மார்க் வந்து அதிகமாக கெயின் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் மார்க் வேணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வை வந்து நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி மார்க் வந்து இப்போ 100 கொஸ்டின் இருக்கும், 100 கொஸ்டினுக்கு ஒரு 35+ 45+ எடுத்தால் மட்டும்தான் வந்து நம்ம தேர்ச்சி அப்படின்னு வந்து கருதுவாங்க. நம்ம பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து எக்காரணம் கொண்டு வேல்யூ பண்ண மாட்டாங்க, ஃபெயில் ஃபெயில் தான். ஓகேவா? ஸோ நம்ம மெயின் பேப்பருக்கு நல்லா படித்து தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்ம நல்லா படிக்கலை அப்படின்னா நம்ம வந்து படிக்காத மாதிரி தான் வந்து கருதப்படும். ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து மார்க்கை வந்து கெயின் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மேஜராக இருக்கட்டும், தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு தமிழ் புக்கு. இந்த 6ஆம் வகுப்பு தமிழ் புக்கில் நம்ம படிக்க வேண்டிய டாப்பிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான் இருக்கும். அதுவும் தமிழ் இலக்கணம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஏன்னா இலக்கணம் தான் வந்து நிறையா பேருக்கு வந்து தெரியாது. அதே மாதிரி இலக்கணம் டாப்பிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் செட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பில் வந்து நான் அந்த இலக்கணம் டாபிக் சொல்கிறேன், அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துல வந்து சிலப்பதிகாரம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இன்ப தமிழ் அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் வந்து முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி செய்யுள்ள வந்து பார்த்தோம் அப்படின்னா மூதுரை, திருக்குறள் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசரக்கோவை இது வந்து செய்யுள். அதே மாதிரி மயங்கொலிகள் இது வந்து இலக்கணம். அதே மாதிரி திருக்குறள் டாபிக். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலோடு விளையாடு இது வந்து செய்யுள். அதே மாதிரி சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இது வந்து இலக்கணம் டாபிக். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நால்வகை சொற்கள் இது வந்து இலக்கண டாபிக். அதே மாதிரி பரபர கண்ணி இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி பெயர் சொல் இது வந்து செய்யுள் இலக்கண டாபிக். திருக்குறள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் டாபிக். அதே மாதிரி அணி இலக்கணம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண டாபிக். இலக்கணத்தை பொறுத்த மட்டும் வந்து 6, 7, 8, 9, 10, 11, 12 இந்த மாதிரி எல்லா டாபிக்குமே வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து தான் வந்து மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து செட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லா கொஸ்டினுமே வந்து இன்டைரக்ட் கொஸ்டினாக இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு புத்தகம். இந்த 7ஆம் வகுப்பு புத்தகத்திலிருந்து நம்ம படிக்க வேண்டிய டாபிக்ஸ் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். அதே மாதிரி நம்ம ஸ்கூல் புக்கை எந்த அளவுக்கு நல்லா படிக்குமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கான சோர்ஸு, மார்க், ஸ்கோரிங் வந்து நல்லாவே வந்து ஹை கொடுக்கும். அதனால இதையுமே வந்து பார்த்துடலாம். எங்கள் தமிழ் இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி இலக்கண டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம், குற்றியலிகாரம் இது வந்து இலக்கண டாபிக். அதே மாதிரி